திருச்சிற்றம்பலம். பரியங்க யோகம். பூசுவன எல்லாம் பூசிப் புலர்த்திய வாச நறுங்குழல் மாலையும் சாத்தி காசக்குழலி கலவியொடும் கலந்து ஊசித் துளையுறத் தூங்காது போகமே. போகத்தை உண்ணவே போகாது வாயுவும் மோகத்து வெள்ளியும் மீளும் வியாழத்தில் சூதத்த மென்முலையாளும் நற்சூதனும் தாதிற்குழைந்து தலை கண்டவாறே. கண்டனும் கண்டியும் காதல் செய்யோகத்து மண்டலம் கொண்டு இருபாலும் வெளி நிற்கும் வண்டியை மேற்கொண்டு வாணீர் உருட்டிட தண்டொரு காலும் தளராது அங்கமே. அங்கப் புணர்ச்சியும் ஆகின்ற தத்துவம் அங்கத்தில் விந்து வருகின்ற போகத்து பங்கப்படாமல் பரிகரித்து தன்னை தங்கிக் கொடுக்க தலைவனுமாமே. தலைவனுமாயிடும் தன்வழி ஞானம் தலைவனுமாயிடும் தன்வழி போகம் தலைவனுமாயிடும் தன்வழி உள்ளே தலைவனுமாயிடும் தன்வழி அஞ்சே. அஞ்சு கடிகை மேல் ஆறாம் கடிகையில் துஞ்சுவதொன்ற துணைவி துணைவன்பால் நெஞ்சு நிறைந்தது வாய்கொளாதென்றது பஞ்ச கடிகை பரியங்க யோகமே.
பரியங்க யோகத்துப் பஞ்ச கடிகை அரிய இவ்யோகம் அடைந்தவர்க்கல்லது சரிவளை முன்கச்சிச் சந்தனக் கொங்கை உருவித் தழுவ ஒருவர்க்கொண்ணாதே. ஒண்ணாத யோகத்தை உற்றவர் ஆரென்னில் விண்ணார்ந்த கங்கை விரிசடை வைத்தவன் பண்ணார முதினைப் பஞ்ச கடிகையில் எண்ணாமென எண்ணியிருந்தாரிருந்ததே. ஏய்ந்த பிராயம் இருபதும் முப்பதும் வாய்ந்த குழலிக்கு மன்னர்க்கும் ஆனந்தம் வாய்ந்த குழலியொடு ஐந்தும் மலர்ந்திட சோர்ந்தன சித்தமும் சோர்வில்லை வெள்ளிக்கே. வெள்ளி உருகிப் பொன்வழி ஓடாமே கள்ளத் தட்டானார் கரியிட்டு மூடினார் கொள்ளி பரிய குழல் வழியே சென்று அள்ளி உண்ணாவில் அடக்கி வைத்தாரே. வைத்த இருவரும் தம்மின் மகிழ்ந்துடன் சித்தம் கலங்காது செய்கின்ற ஆனந்தம் பத்து வகைக்கும் பதினெண் கணத்துக்கும் வித்தகனாய் நிற்கும் வெங்கதிரோனே. வெங்கதிருக்கும் சனிக்கும் இடை நின்ற நங்கையைப் புல்லிய நம்பிக்கோரானந்தம் தங்களில் பொன்னிடை வெள்ளி தாழாமுனம் திங்களில் செவ்வாய் புதைந்திருந்தாரே. திருத்திப் புதனைத் திருத்தல் செய்வார்க்கு கருத்தழகாலே கலந்தங்கிருக்கில் வருத்தமும் இல்லையாம் மங்கை பங்கற்கும் துருத்தியுள் வெள்ளியும் சோராதெழுமே. எழுகின்ற தீயை முன்கொண்டு சென்றால் மெழுகுருகும் பரி செய்திடும் மெய்யே உழுகின்றதில்லை ஒளியை அறிந்தபின் விழுகின்றதில்லை வெளியறிவார்க்கே.
வெளியை அறிந்து வெளியின் நடுவே ஒளியை அறியின் உளிமுறியாமே. தெளிவை அறிந்து செழுநந்தியாலே வெளியை அறிந்தனன் மேலறியேனே. மேலாம் தலத்தில் விரிந்தவர் ஆரெனின் மாலாம் திசைமுகன் மாநந்தியாய் அவர் நாலா நிலத்தின் நடுவான அப்பொருள் மேலா உரைத்தனர் மின்னிடையாளுக்கே. மின்னிடையாளும் மின்னாளனும் கூட்டத்து பொன்னிடை வட்டத்தின் உள்ளே புகப்பெய்து தன்னொடு தன்னை தலைப்பெய்ய வல்லாரேல் மண்ணிடை பல்லூழி வாழலுமாமே. வாங்க இருதலை வாங்கலில் வாங்கியே வீங்க வலிக்கும் விறகறிவாரில்லை வீங்க வலிக்கும் விறகறிவாளர்தம் ஓங்கிய தம்மை உதம் பண்ணினாரே. உதம் அறிந்தங்கே ஒரு சுழிப்பட்டால் கதம் அறிந்தங்கே கபாலம் கருக்கும் இதம் அறிந்தென்றும் இருப்பாளொருத்தி பதம் அறிந்தும் உளே பார்க்கடிந்தாளே. பாரில்லை நீரில்லை பங்கயம் ஒன்றுண்டு தாரில்லை வேரில்லை தாமரை பூத்தது ஊரில்லை காணும் ஒளியது ஒன்றுண்டு கீழில்லை மேலில்லை கேள்வியிற்பூவே. அமுரி தாரணை. உடலில் கிடந்த உறுதி குடிநீர் கடலில் சிறு கிணற்றேற்றம் இட்டாலொக்கும் உடலில் ஒரு வழி ஒன்று கிரைக்கில் நடலைப்படாதுயிர் நாட்டலுமாமே. தெளிதரும் இந்தச் சிவநீர் பருகில் ஒளிதரும் ஓராண்டில் ஊனமொன்றில்லை வளியுறும் எட்டின் மனமும் ஒடுங்கும் களிதரும் காயம் கனகமதாமே.
நூறும் மிளகு நுகரும் சிவத்தின் நீர் மாறும் இதற்கு மருந்தில்லை மாந்தர்காள் தேரில் இதனைத் தெளிவுச்சிக் கப்பிடின் மாறும் இதற்கு மறுமயிராமே. கரையருகே நின்ற கானல் உவரி வரைவரை என்பவர் மதியிலா மாந்தர் நுரைதிரை நீக்கி நுகர வல்லார்க்கு நரைதிரை மாறும் நமனுமங்கில்லையே. அழகனன் நுதலாய் ஓர் அதிசயம் களவு காயம் கலந்த இந்நீரிலே மிளகு நெல்லியும் மஞ்சளும் வேம்பிடில் இளகும் மேனி இருளுங் கபாலமே. மேற்கண்டது eight thirty two A additional. வீர மருந்தென்றும் விண்ணோர் மருந்தென்றும் நாரி மருந்தென்றும் நந்தி அருள் செய்தான் ஆதி மருந்தென்று அறிவாரகலிடம் சோதி மருந்திது சொல்ல ஒண்ணாதே. சந்திர யோகம். எய்து மதிக்கலை சூக்கத்தில் ஏறியே எய்துவதூலம் இருவகை பக்கத்துள் எய்தும் கலை போல ஏறி இறங்குமாம் துய்யது சூக்கத்துத் தூலத்த காயமே. ஆகின்ற சந்திரன் சூரியன் அங்கியுள் ஆகின்ற ஈரொட்டொடு ஆறிரண்டிரைந்துள் ஏகின்ற அக்கலை எல்லாம் இடைவழி ஆகின்ற யோகி அறிந்த அறிவே. ஆறாறு தாங்கலை ஆதித்தன் சந்திரன் நாரா நலங்கிளர் ஞாலம் கவர்கொள பேராங்கலை முற்றும் பெருங்கால் இரட்டு மாறா கதிர்கொள்ளும் மற்றங்கி கூடவே.
பத்தும் இரண்டும் பகலோன் உயர்கலை பத்தினொடு ஆறும் உயர்கலை பால்மதி ஒத்தனல் அங்கியது எட்டெட்டு உயர்கலை அத்திறன் நின்றமை ஆய்ந்து கொள்வீரே. எட்டெட்டு அனலின் கலையாகும் ஈராறுள் சுட்டப்படும் கதிரோனுக்கும் சூழ்கலை கட்டப்படும் ஈரெட்டாகும் மதிக்கலை ஒட்டப்படா இவை ஒன்றொடொன்றாகவே. எட்டெட்டும் ஈராறும் ஈரெட்டும் தீக்கதிர் சுட்டிட்ட சோமனில் தோன்றும் கலையென கட்டப்படும் தாரகைக் கதிர் நாலுள கட்டிட்ட தொன்னூற்றொடாறும் கலாதியே. எல்லா கலையும் இடைபிங்கலை நடு சொல்லா நடு நாடி ஊடே தொடர் மூலம் செல்லா எழுப்பி சிரத்துடன் சேர்தலால் நல்லோர் திருவடி நண்ணி நிற்பாரே. அங்கியில் சின்ன கதிரிரண்டாட்டத்து தங்கிய தாரகையாகும் சசி பானு பங்கிய தாரகையாகும் பறையொளி தங்கு நவச்சக்கரமாகும் தரணிக்கே. தரணி சலங்கனல் கால் தக்க வானம் அரணிய பானு அருந்திங்கள் அங்கி முரணிய தாரகை முன்னிய ஒன்பான் பிரணவமாகும் பெருநெறிதானே. தாரகை மின்னும் சசிதேயும் பக்கத்து தாரகை மின்னா சசிவளர் பக்கத்து தாரகை பூவிற் சகலத்து யோனிகள் தாரகை தாரகை தானாம் சொரூபமே.
முற்பதினைந்தில் முளைத்துப் பெருத்திடும் பிற்பதினைந்தில் பெருத்துச் சிறுத்திடும் அப்பதினைந்தும் அறியவல்லார்கட்குச் செப்பரி யான்கழல் சேர்தலுமாமே. அங்கி எழுப்பி அருங்கதிர் வட்டத்து தங்கும் சசியினால் தாமமைந்தைந்தாகி பொங்கிய தாரக யாம்புலன் போக்கற திங்கள் கதிர் அங்கி சேர்கின்ற யோகமே. ஒன்றிய ஈரெண் கலையும் உடலுற நின்றது கண்டும் நினைக்கிலர் நீசர்கள் கன்றிய காலன் கருக்குழி வைத்தபின் சென்றதில் வீழ்வர் திகைப்பொழியாரே. அங்கி மதிகூட ஆகும் கதிரொளி அங்கி கதிர்கூட ஆகும் மதியொளி அங்கி சசி கதிர்கூட தாரகை தங்கிய அதுவே சகலமுமாமே. ஈராறு பெண்களை எண்ணிரண்டாண்களை பேராமல் புக்கு பிடித்து கொடு வந்து நேராகத் தோன்றும் நெருப்புற வேவையில் ஆராத ஆனந்தம் ஆனந்தமானதே. காணும் பரிதியின் காலை இடத்திட்டு மாணும் மதியதன் காலை வலத்திட்டு பேணி இவ்வாறு பிழையாமல் செய்வீரேல் ஆணி கலங்காது அவ்வாயிரத்தாண்டே. பாலிக்கும் நெஞ்சம் பறையோசை ஒன்பதில் ஆலிக்கும் அங்கே அமரர் பராபரன் மேலைக்கு முன்னே விளக்கொளியாய் நிற்கும் காலைக்குச் சங்கு கதிரவன் தானே.
கதிரவன் சந்திரன் காலம் அளக்கும் பொதிரவன் உள்ளே பொழிமழை நிற்கும் அதிரவன் அண்டப் புறம் சென்று அடர்ப்ப எதிரவன் ஈசம் இடமது தானே. உந்திக் கமலத்து உதித்தெழும் சோதியை அந்திக்கும் மந்திரம் ஆரும் அறிகிலர் அந்திக்கும் மந்திரம் ஆரும் அறிந்தபின் தந்தைக்கு முன்னே மகன் பிறந்தானே. ஊதியம் ஏதும் அறியார் உரைப்பினும் ஓதியும் ஏதும் அறியாத ஊமர்கள் ஆதியும் அந்தமும் அந்திக்க வல்லீரேல் வேதியன் அங்கே வெளிப்படும் தானே. பாம்பு மதியை தினலுறும் அப்பாம்பு தீங்கு கதிரையும் சேர்த்து இனலுறும் பாம்பு மதியும் பகை தீர்த்து உடன் கொளி நீங்கள் கொடானே நெடுந்தகையானே. அயின்றது வீழ்வளவும் துயிலின்றி பயின்ற சசி வீழ்பொழுதில் துயின்று நயந்தரு பூரணை உள்ளம் நடத்தின் வியந்தரு பூரணை மேவும் சசியே. சசி உதிக்கும் அளவும் துயிலின்றி சசி உதித்தானேல் தனது ஊனருந்தி சசி சரிக்கின்ற அளவுந்துயிலாமல் சசி சரிப்பிற்கண் தன் கண்டு துயில் கொண்டதே. ஊழி பிரியாது இருக்கின்ற யோகிகள் நாழிகையாக நமனை அளப்பர்கள் ஊழி முதலாய் உயர்வார் உலகினில் தாழவல்லார் இச்சசிவண்ணர்தாமே.
தண்மதி பானு சரிபூமியே சென்று மண்மதி காலங்கள் மூன்றும் வழிகண்டு வெண்மதி தோன்றிய நாளில் விளைந்தபின் கண்மதி வீழ் அளவில் கணம் இன்றே. வளர்கின்ற ஆதித்தன் தன்கலை ஆறும் தளர்கின்ற சந்திரன் தன்கலை ஆறும் மலர்ந்தெழு பன்னிரண்டு அங்குலம் ஓடி அலர்ந்து விழுந்தமை யாரறிவாரே. ஆமுயிர் தேய்மதி நாளே எனல் விந்து போம்வழி எங்ஙனும் போகாது யோகிக்கு காமுற இன்மையில் கட்டுண்ணும் மூலத்தில் ஓமதியுள் விட்டுறை உணர்வாலே. வேறுறச் செங்கதிர் மெய்க்கலை ஆறொடும் சூருற நான்கும் தொடர்ந்துறவே நிற்கும் ஈரில் இனன்கலை ஈரைந்தொடே மதித்து ஆருள் கலையுள் அகல் உவாவாமே. உணர்விந்து சோணி உறவினன் வீசும் புணர்விந்து வீசும் கதிரில் குறையில் உணர்வும் உடம்பும் உவையொக்க நிற்கில் உணர்வும் உடம்பும் ஒருகால் விடாவே. விடாத மனம் பவனத்தொடு மேவி நடாவு சிவசங்கின் நாதம் கொழுவி கடாவிடா ஐம்புலன் கட்டுண்ணும் வீடு படாதன இன்பம் பருகாரமுதமே. அமுத புனல் வரும் ஆற்றங்கரை மேல் குமிழிக்கும் சுடரைந்தையும் கூட்டி சமய தண்டோட்டித் தரிக்க வல்லார்க்கு நமனில்லை நற்கலை நாளில்லைதானே.
உண்ணீர் அமுதம் உறும் ஊறலைத் திறந்து எண்ணீர் இணையடித் தாமரைக்கே செல தெண்ணீர் சமாதி அமர்ந்து தீராநலம் கண்ணாட் தொடே சென்று கால்வழி மாறுமே. மாறும் மதியும் ஆதித்தனும் மாறின்றி தாறுபடாமல் தண்டோடே தலைப்படில் ஊறுபடா துடல் வேண்டும் உபாயமும் பாறுபடா இன்பம் பார்மிசைப் பொங்குமே. மூன்றாம் தந்திரம் நிறைவுற்றது.